Hi friends, welcome to JPK promoters. இப்போ பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு லக்ஸுரியான ஆன் ரோட் ப்ராப்பர்ட்டி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா குன்றத்தூர் டு போரூர் மெயின் ரோட்டில் ஜஸ்ட் ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இது பார்த்திங்கன்னா ஒரு 3 BHK duplex model வீடு. ஸோ இதோட லேண்ட் ஏரியா பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1033 ஸ்கொயர் ஃபீட் வரும். பில்டிங் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2050 ஸ்கொயர் ஃபீட் வரும். ஸோ ஒரு 30 அடி ரோட்டில் தான் ஈஸ்ட்டை பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு. அதாவது 30 ஃபீட் ரோட்டில் உங்களுக்கு கிழக்கு பார்த்த மாதிரி இந்த வீடு அமைஞ்சிருக்கு. ஃபுல்லி லக்ஸுரியான ஒரு நல்ல ஒரு ரெசிடென்டியல் ஏரியாவில் தான் இந்த வீடு அவைலபிள் இருக்குது. எல்லாமே உங்களுக்கு வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். Christ school, Matha college, Joseph college, on main road எல்லாமே உங்களுக்கு வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே இந்த வீடு அமைஞ்சிருக்கு. ஸோ வாங்க வீடை பார்க்கலாம். நல்ல ஒரு அழகான ஸ்கொயர் யார்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெயின் கேட் பண்ணி கொடுத்துருக்கோம், பார்க்கிங் கேட்டு. ஸோ பார்க்கிங் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பேசிஸான பார்க்கிங் வந்துடும் உங்களுக்கு. ஒரு ஃபார்ச்சுனர் கார் நிற்கிற அளவுக்கான உங்களுக்கு பேசிஸான பார்க்கிங். அதே போல் பார்த்தீங்கன்னா ஒரு செட் பேக்கோட இந்த வீடு அமைஞ்சிருக்கு. ஸோ 3 phase EB line வந்துடும் உங்களுக்கு. வால் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நம்ம டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்கோம் நல்ல ஒரு டிசைனிங்கில். அதே போல் மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பாட் லைட் போட்டு நல்ல ஒரு அழகான டிசைனில் இந்த வீடை நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். மெயின் டோர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸ்ட் பேசிங்கில் டீ கூட்டில் நல்ல ஒரு டீ கூட்டில் உங்களுக்கு மெயின் டோர் பண்ணி கொடுத்துருக்கோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா சேஃப்டிக்கெல்லாம் நம்ம ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு அழகான இண்டிவிஜுவல்ஸு. மெயின் ரோட்டு நியர்பையே பார்க்குறீங்கன்னா இந்த வீடை நீங்கள் தாராளமாக சூஸ் பண்ணலாம். ஏன்னா 1.30 பேசலாம், நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். 1,30,00,000 பேசிக்கலாம், நெகோஷியபிள் ப்ரைஸு. உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு பேசிஸான லக்ஸுரியான ஹால் வந்துடும் உங்களுக்கு. ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20 ஃபீட்டுக்கு வந்துடும் உங்களுக்கு. 20க்கு 12ன்ற சைஸில் நல்ல ஒரு பேசிஸான ஹால் வந்துடும். ஹாலில் பார்த்தீங்கன்னா உள்ளே ஃபால் சீலிங், ஸ்பாட் லைட்டு எல்லாமே போட்டு கொடுத்துரும். அது பிறகு ஈஸ்ட்டை பார்த்தீங்கன்னா 2 ரூம் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம் நம்மளுக்கு. ஸோ ரெண்டுமே பார்த்தீங்கன்னா பூஜை ரூமாக நீங்கள் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். எல்லாமே பேசிஸாக ஒரு 4க்கு 600 சைஸில் 2 ரூம் வந்துடும் உங்களுக்கு. நல்ல ஒரு அழகான ஈஸ்ட்டை பேசுகிற மாதிரி உங்களுக்கு பூஜை ரூம் மாதிரி ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ அது ரூமாகவே இருக்கும் உங்களுக்கு. எல்லாமே பார்த்தீங்கன்னா 4க்கு 600 ஸ்கொயர் ஃபீட் இதில் உங்களுக்கு அது ஒரு ரூம் மாதிரியே நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ நல்ல ஒரு அழகான இண்டிவிஜுவல் ஹவுஸு, மிஸ் பண்ணாதீங்க. மெயின் ரோட் நியர்பையே அவைலபிளாக இருக்குது. ஸோ நல்ல லக்ஸுரியான டைப்பில் நம்ம இந்த வீடை நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். பார்த்தா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா பிடிக்கும் இந்த வீடு. ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம பார்த்து பார்த்து பண்ணியிருக்கோம். கீழே பார்த்தீங்கன்னா ஒரு டிவி யூனிட் வந்துடும். நல்ல வுட் ஒர்க்கில் நல்ல ஒரு லக்ஸுரியான ஒரு டிவி யூனிட் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். கீழே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஃபுல்லாகவே கபோர்ட் ஒர்க் பண்ணி அங்கே வந்து நம்மளுக்கு இன்வெர்டர் வைக்கிறதுக்கான ப்ரொவிஷனும் நம்ம கொடுத்துருக்கோம். கிச்சன் பார்த்திங்கன்னா நல்ல ஈஸ்ட்டை பார்த்த மாதிரி நல்ல ஒரு பேசிஸான கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்கோம் உங்களுக்கு. கிச்சனு ப்ளஸ் பார்த்திங்கன்னா டைனிங் ஹாலோடு சேர்ந்து வந்துடும் உங்களுக்கு. நல்ல ஒரு பேசிஸான கிச்சன். கிச்சனோட சைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 10க்கு 10ன்ற சைஸில் நல்ல ஸ்கொயரில் உங்களுக்கு கிச்சன் வந்துடும். கிச்சனில் ஃபுல்லாகவே கபோர்ட் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ அதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லாமே மாடுலர் கிச்சன் தான் உங்களுக்கு. எல்லாமே இப்போது லேட்டஸ்ட்டு டைப்பில் உங்களுக்கு மாடுலர் கிச்சன் பண்ணி கொடுத்துருக்கோம்.
நல்ல ஒரு அழகான இண்டிவிஜுவல் ஹவுஸு, மிஸ் பண்ணாதீங்க. இந்த பட்ஜெட்டில் நீங்கள் பார்க்குறீங்கன்னா அதுவும் மெயின் ரோட் நியர்பைன்னா இந்த வீடை நீங்கள் தாராளமாக சூஸ் பண்ணலாம். அதுவும் 30 ஃபீட் ரோட்டில் இருக்குது உங்களுக்கு, அதுவே ரொம்ப அட்வான்ஸ்.
கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெட்ரூம் வந்துடும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அழகான ஒரு ப்ளஸ் டோர் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ கீழே போனீங்கன்னா ஒரு பேசியஸான பெட்ரூம் வந்துடும் உங்களுக்கு. ஸோ இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 13க்கு 11 அந்த சைஸ் வந்துடும். நல்ல ஒரு பேஸான பெட்ரூமு. ஸோ இந்த பெட்ரூம் ஃபுல்லாகவே உங்களுக்கு பார்த்திங்கன்னா நம்ம கபோர்டு ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். லேப்டாப் கிஃப்ட் எல்லாமே க்ளோஸ் பண்ணி கொடுத்துருக்கோம் வீட்டில். ஸோ மேலே பார்த்தீங்கன்னா ஃபுல்லி ஸ்பாட் லைட் வச்சு உங்களுக்கு நல்ல ஒரு டிசைனிங் கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு பேஸான பெட்ரூமு. ப்ளஸ் பார்த்திங்கன்னா ஒரு அட்டாச் பாத்ரூமோடு வந்துடும் உங்களுக்கு. நல்ல ஒரு பேஸஸான அட்டாச் பாத்ரூம் வரும். நல்ல ஒரு டிசைனில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேரி வேரில் தான் வரும் உங்களுக்கு எல்லாமே. ஸோ நல்லா உள்ள வால் டைல்ஸ்லாம் ஒட்டி சூப்பராக இருக்குது. நல்ல லக்ஸுரியான ஒரு அட்டாச் பாத்ரூமும் கீழே வந்துடும் உங்களுக்கு. அப்படியே ஸ்டெப்ஸு ஃபுல்லாகவே உங்களுக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு எஸ்எஸ்ல ப்ளஸ் கண்ணாடி வச்சு உங்களுக்கு வந்து கைப்பிடி கொடுத்துருக்கோம். அதே போல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு படிக்கட்டை ஃபுல்லாக வந்து கிரானைட் போட்டிருக்கோம். அதுக்கும் அந்த மாதிரி உங்களுக்கு லைட்டிங்கும் ஃபுல்லாக செட் பண்ணியிருக்கோம். ஸ்டெப்புக்கு ஃபுல்லாக மேலே பார்த்திங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு லிவிங் ஹால் வந்துடும் உங்களுக்கு. நல்ல ஒரு பேஸான சைஸ்லேயே இந்த லிவிங் ஹால் வந்துடும். இதோட சைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 13க்கு 11 சைஸில் மேலே ஒரு சின்னதாக உங்களுக்கு ஒரு லிவிங் ஹால் வரும். 2 பெட்ரூம் வரும் லெஃப்ட் ரைட்டில். ஸோ இது வந்து அழகான ஒரு ப்ளஸ் டோர் கொடுத்துருக்கோம் இந்த பெட்ரூமுக்கும். இதுவும் நல்ல ஒரு பேஸான பெட்ரூம் தான். இதோட சைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 14க்கு 11 சைஸ் வந்துடும். இதில் பார்த்திங்கன்னா ஃபுல்லி நம்ம கபோர்டு ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். அதே போல் மேலே ஃபுல்லாகவே ஃபால் சீலிங் லைட்டிங் எல்லாமே பண்ணி கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு அழகான வீடு, மிஸ் பண்ணாதீங்க. மெயின் ரோட் நியர்பையே இருக்குது இந்த வீடு. ஸோ நல்ல லக்ஸுரியான வீடு, அதுவும் 30 ஃபீட் ரோட்லேயே இருக்குது உங்களுக்கு. குன்றத்தூர் டு போரூர் மெயின் ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஒரு 500 மீட்டர் தான் வரும் உங்களுக்கு. கிறிஸ்து ஸ்கூலு மாதா காலேஜுக்கு நியர்பையே இருக்குது இந்த வீடு, மிஸ் பண்ணிடாதீங்க. இதுலேயும் பார்த்திங்கன்னா ஃபுல்லி அட்டாச் பாத்ரூம் வந்துடும். நல்ல ஒரு பேஸான பாத்ரூம், லக்ஸுரி டைப்பில் இருக்குது உங்களுக்கு. ஸோ இந்த வீட்டை வந்து நேரில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ஏன்னா அவ்வளோ லக்ஸுரியான வீடு, நல்ல பட்ஜெட்டில் அவைலபிளாக இருக்குது. ஸோ இது ஒரு பெட்ரூமு, இதுக்கும் அழகாக ஒரு ப்ளஸ் டோர் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இந்த பெட்ரூம் சைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 15 வரும். 15க்கு 11 சைஸ் வந்துடும். இதுலேயும் பார்த்திங்கன்னா fully fall ceiling lighting cupboard work எல்லாமே பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்துடும் உங்களுக்கு. இங்கே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கம்ப்யூட்டர் டேபிள் வந்துடும். இதுலேயும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு அட்டாச் பாத்ரூமோடு வந்துடும் உங்களுக்கு. இதுவும் நல்லா லக்ஸுரியான பாத்ரூம் தான். நல்ல ஒரு பேஸான பாத்ரூமு. ஸோ சூப்பரான வீடு, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பட்ஜெட்டில் இந்த வீடு பார்க்குறீங்கன்னா இந்த வீடு நீங்கள் தாராளமாக சூஸ் பண்ணலாம். ஒரு 30 ஃபீட் ரோட்லேயே அவைலபிளாக இருக்குது. அதே போல் பார்த்திங்கன்னா ஈஸ்ட் ஃபேஸிங் உங்களுக்கு டேரெக்டாக ஈஸ்ட் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்கு இந்த வீடு. வித் கார் பார்க்கிங்கோட லக்ஸுரியான டைப்பில் அவைலபிளாக இருக்குது. ஸோ ரோடு வியூ பார்த்த மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பால்கனி வந்துடும் உங்களுக்கு. பால்கனி சைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு பேஸான சைஸில் தான் இருக்குது உங்களுக்கு பால்கனியும். இங்கே வந்து உங்களுக்கு வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் கொடுத்துருக்கு. ஸோ பால்கனியும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 3 ஃபீட்டுக்கு 16 ஃபீட்டுக்கு லென்த்தோட லக்ஸுரியான இருக்குது. ஒரு 30 ஃபீட் ரோட்டில் ஜஸ்ட் ஒரு 500 மீட்டர் ஆன் ரோட் ப்ராப்பர்ட்டி பார்க்குறீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் தாராளமாக சூஸ் பண்ணலாம். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ 1,30,00,000 இதோட ப்ரைஸு, நெகோஷியபிள் ப்ரைஸு. நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பண்ணி தரலாம். ஸோ எந்த ஒரு வீடும் நம்ம போடுற ப்ரைஸ்லேருந்து நல்ல நெகோஷியபிள் பண்ணி தான் வாங்குறாங்க எல்லா கஸ்டமரும். ஸோ நீங்கள் நேரில் வாங்க, நீங்கள் உடனே பண்ணுறீங்கன்னா நம்ம நெகோஷியபிள் பண்ணி கொடுத்துடலாம் ப்ரைஸை. ஸோ மிஸ் பண்ணாதீங்க. நல்ல ஒரு லக்ஸுரியான 3 BHK பார்க்குறீங்கன்னா இந்த வீடை நீங்கள் தாராளமாக சூஸ் பண்ணலாம். சூப்பராக இருக்குது வீடு. வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். Thank you.